அதிர்ச்சி செய்தி! தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பில் என்ன ஆச்சு? நம்பர் 1, நம்பர் 2ல இருந்த நம்ம மாநிலம் திடீர்னு நாலாவது இடத்துக்கு போயிருச்சு. நம்ம ஊர் பெண்களுக்கு கல்வி, வேலைன்னு எல்லாத்தையும் தாண்டி பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஆனா இப்போ புதுசா வந்த ரிப்போர்ட் ஒன்னு நம்ம எல்லாரையும் யோசிக்க வச்சிருக்கு. கடந்த வருஷம் வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பான நகரங்கள் பட்டியல்ல நம்ம சென்னை சிசிடிவி கேமரா, போலீஸ் கண்காணிப்புன்னு அசத்தி இரண்டாவது இடம் பிடிச்சிருந்தது ஞாபகம் இருக்கா? ஒருபடி மேல போய் வேலைக்கு போக சிறந்த நகரங்கள்னு சென்னைக்கு முதலிடம் கூட கிடைச்சிருந்தது. ஆனா இப்போ இந்தியா ஸ்கில்ஸ் வெளியிட்ட பெண்கள் பணிபுரிய பாதுகாப்பான மாநிலங்கள் பட்டியல்ல தமிழ்நாடு டாப் 3ல இருந்து தவறி நான்காவது இடத்துக்கு வந்திருக்கு. நம்மள முந்திட்டு ஆந்திரா, கேரளா, குஜராத்னு டாப் 3 இடங்களை பிடிச்சிருக்காங்க. அவங்க இந்த ஆய்வுக்கு வேலைவாய்ப்பு, சுகாதாரம், கட்டமைப்புன்னு பல விஷயங்களை அளவீடா எடுத்திருக்காங்க. அதாவது வெறும் வேலை கிடைச்சா பத்தாது, அவங்க வாழ்றதுக்கான வசதி, பாதுகாப்பான சூழல் இதெல்லாம் முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட் வேலை கொடுக்கிற நிறுவனங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி. பெண்களுக்கான பாதுகாப்பு இன்னும் கூடினால்தான் அவங்க எல்லா துறையிலையும் முழுசா பங்கு எடுத்துக்க முடியும். நம்பர் 1, நம்பர் 2ல இருந்து நாலாவது இடத்துக்கு போனதுல நம்ம கவனம் தேவை. இழந்த இடத்தை திரும்ப பிடிக்க பெண்களின் பாதுகாப்பில் இன்னும் அதிக அக்கறை காட்டுவோம். உங்க கருத்து என்ன?